எல்லாருக்கும் எஜமான். வேலைக்காரருக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடும் சொல்லை விட்டு விடுங்கள். எபேசியர் 6:9. பல சமயங்களிலே ஆண்டவர் பட்சபாதமுள்ளவர் என நினைக்கின்றோம். அதனால்தான் என்னை முதலாளியாக படைக்காமல் தொழிலாளியாக படைத்து விட்டார் என நினைக்கின்றோம். ஆண்டவர் பட்சபாதம் இல்லாதவர் என்பதை எதில் நிரூபிக்கிறார் என்றால் நாம் கொடுக்கிற ஆசீர்வாதங்களினால் நிரூபிக்கின்றார். முதலாளிக்கு எல்லாம் இருந்தும் நிறைவு இருக்காது, தொழிலாளிக்கு ஒன்றுமில்லாதிருந்தும் குறைவு இருக்காது. இதுதான் பட்சபாதம் இல்லாத எஜமானரின் ஆசீர்வாதம். உலகத்தில் அவருடைய பணிகள் தொய்வின்றி நடக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பணிவிடையில் வைத்திருக்கிறார். யாரையும் அவர் முதலாளியாக வைக்கவில்லை. எல்லாரும் அவருக்கு தொழிலாளிகள்தான். அவரே ஒரே எஜமானர். இதை ஒரு காலத்திலே மக்கள் உணரவில்லை. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் பல நாடுகளில் தொழிலாளிகள் தினமும் 12 to 18 மணி நேரம் வரை வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். எல்லாரும் தொழிலாளிகள் தான் என்பதை உணராததால் ஏற்பட்ட துர்பாக்கியமான நிலை இது. ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் நகரத்தில் கட்டடம் கட்டும் வேலையில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிகள் 18 மணி நேர உழைப்பால் களைப்படைந்தனர். எனவே 8 மணி நேர வேலை என்னும் கோரிக்கையை முன்வைத்து 1856 போராடி வெற்றி பெற்றனர். எனினும் உலகமெங்கும் தொழிலாளிகளை நடத்தும் முதலாளித்துவ போக்கு மாறவில்லை. ரெகொபெயாமின் உள்ளத்துடன் தான் முதலாளிகள் இருந்தனர். தற்போதும் பலர் அப்படித்தான் இருக்கின்றனர். கடும் சொல்லும் கொடும் செயலும் முதலாளிகளுக்கு இரு கண்களும் இரு கைகளும் ஆயின. தொழிலாளிகளின் கஷ்டங்கள் குறித்து உலகிற்கு புரிய வைக்க 1889ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி பாரிஸில் இன்டர்நேஷனல் லேபர்ஸ் பார்லிமெண்ட் என்ற பெயரில் ஒரு கூட்டம் கூடியது. 18 நாடுகளிலிருந்து 400 பிரதிநிதிகள் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். பிரிட்ரிக் ஏஞ்சல்ஸ் உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கார்ல் மார்க்ஸ் 8 மணி நேர வேலையை வலியுறுத்தி 8 மணி நேர போராட்டத்தை முன்மொழிந்தார். இவ்வாறு தொழிலாளர்களின் கஷ்டங்கள் உணர வைக்கப்பட்டன. இருந்தாலும் முன்பின் வேலையே செய்திராத முதலாளிகள் பெருகி ஒரு வேலையின் கஷ்டம் தெரியாத கால கட்டத்தில் இருக்கிறோம். பணி உறுதி கிடையாது. இயந்திரங்களின் உதிரி பாகத்தை மாற்றுவது போல எளிதாக மாற்றி விடுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, தொழிலாளர்கள் போராட்டம் என்பதை வந்த பிறகு வேலையாட்கள் வேலை செய்யும் போக்கும் குறைந்து விட்டது.
எல்லாரும் தமக்கு ஒரு எஜமான் மேலே இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் கணக்கு தீர்ப்பார் என்னும் எண்ணமில்லாததால் இப்படி நடக்கின்றது. எல்லாருக்கும் எஜமானாக இருக்கிற ஆண்டவருக்காக வேலை செய்வோம். எல்லாரும் தொழிலாளர்தான் என்றும் என்னும் உணர்வோடு இருப்போம். உழைப்போம். இளைப்பாற கர்த்தர் நம்மை வாழ்த்தி சேர்ப்பார். ஆமேன்.